ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் உங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்றிருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, சென்ற ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ஏதோ நல்லது நடக்கும், வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு காத்திருந்தது தான் மிச்சம். வீடு கட்டலாமான்னு முயற்சி பண்ணீங்க, முடியல. பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும், இப்படி பலவாறாக முயற்சி பண்ணீங்க. ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னா அதுதான் அங்கே ஒரு நிலை. கடந்த ஆண்டு எதிர்பார்த்து காத்திருந்தது தான் மிச்சமாக இருந்தது. நல்லது நடக்கு நடந்ததா அப்படின்னா உங்கள் எதிர்பார்ப்புக்கு நல்லது நடக்கவில்லை. சரி, இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்குமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டி எண் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வருகிறது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய நிலை. அப்போ மற்றவங்க சாதிக்க மாட்டாங்களா? எல்லாருமே சாதிப்பார்கள். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேல மேஷராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் ஏழரை சனி போய் கொண்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா டிசம்பர் கடைசி வாரம் தாங்க ராகு கேது பெயர்ச்சி. அப்போ டிசம்பர் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு இங்கே தான் இருக்கார். கும்பத்தில் தான் ராகு, சிம்மத்தில் தான் கேது. அதனுடைய பலனை நம்ம ஆண்டு பலனை நம்ம சொல்ல போகிறோம். குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ஆண்டு மூணு ராசிகளில் சஞ்சாரம் செஞ்சு பனிரெண்டு ராசிகளுக்கும் பலனை வழங்க இருக்கிறார். மே மாதம் வரைக்கும், ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருந்து பலனை தர இருக்கிறார். ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் கடகத்தில் உச்ச நிலை பெற்று பலனை தரப்போகிறார். அக்டோபர் பதினாலு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வருட இரு இறுதியில் வரைக்கும் சிம்மம் சென்று பலனை தர இருக்கிறார் குரு பகவான். அதிசாரம் பெற்று போகிறார். இப்போ குரு பகவான் மூணு ராசிக்கு இடம்பெயர்ந்து சென்று பலனை தரக்கூடிய நிலை. ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் கடைசி, அதாவது முதல் வாரம் தான் இருக்குது. அதனால் மேக்சிமம் நம்ம ராகு கேதுவை பலனை எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. இப்படி ஆண்டு கிரகங்கள் நல்ல பலனை தருமா? சென்ற ஆண்டு புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைச்சதே ஒழிய நிறைய பேருக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக அமையலை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு நினச்சிங்க, எதுவும் நடத்த முடியல. வருமானத்தில் சரியான ஒரு நிலை இல்லை, வருமானத்தில் தடை இருந்தது. வரக்கூடிய காசு பணம் குடும்ப செலவு மெயின்டெனன்ஸுக்கு சரியாக இருந்தது. ராகு கேதுக்கள் அவருடைய பங்குக்கு ஒரு கிரகம் நல்லா, அதாவது ஃபேவரபுளாக இருந்தால் இன்னொரு கிரகம் அன்ஃபேவராக மாறிடும் எந்த ஒரு ராசிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அதனுடைய நிலை சரியாக இருந்ததா அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே நன்மைகள் தர இருந்தது. இப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது ஸ்தான பலம் பார்வை பலம், சனி பகவான் ஸ்தான பலம், அது பார்வை பலம் தீச்சின்னம் தான், தீய பலம் தான் தருவார். குரு பகவான் மூணு ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறதால ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலை நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த காத்தி காரியம் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. அடுத்த உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் நன்மையாக நடந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் பயணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த என்னுடைய Sri Ram Astro channel பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். Happy new year two thousand twenty six. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. இந்த கடகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த ஆண்டு உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஆண்டவன் அருள் புரியட்டும். இந்த ராசியை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? சென்ற ஆண்டு மாதிரி இருக்குமா, இல்லை அதை விட சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பராக இருக்க போகுது. காரணம், ராகு பகவான் எட்டில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார் அதிகபட்சமாக. சனி பகவான் ஒன்பதில் இருக்கார், அவரை பற்றியும் பிரச்சனை இல்லை, ராகுவை பற்றியும் பிரச்சனை இல்லை. குரு பாருங்க உச்சமடைய போகிறார். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் பதினாலு வரைக்கும் ஆறு மாத காலம், கிட்டத்தட்ட சாரி அஞ்சு மாத காலம் குரு உச்சமாக இருந்து பலனை தரப்போகிறார். பன்னெண்டில் குரு அஞ்சு மாத காலம், அதுக்கப்புறம் கடைசி ரெண்டு மாத காலம் சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்க போகுது. சாதிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க, உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீங்க, குடும்ப ரீதியாக பல நன்மைகளை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வெளிநாடு அனுப்பி கூட படிக்க வைக்க முடியும் உங்களால். குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாளாக காத்திருக்கிறவங்களுக்கு, மருத்துவத்தின் உதவியோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இல்லை புதுமண தம்பதிகளுக்கும் சரி, உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குரு உச்சமடைகிறார். குரு உச்சமடைஞ்சாலே குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு புத்திர காரகன் அல்லவா? அதுவும் இந்த கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் குரு. அவர் உச்சமடையும் காலம் சுபீட்சமான காலம். வீட்டில் தேனாறு பாலாறு ஓடப்போகுது இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. உங்கள் லெவலே வேற அப்படின்னு சொல்லலாம். உங்கள் முயற்சி கண்டிப்பாக திருவினையாக்கும், சக்ஸஸ் ஆகும். அடுத்த லெவலுக்கு நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய ஒரு நிலை. உங்கள் முயற்சி அடுத்த லெவலுக்கு போகும். அடுத்த முயற்சி என்ன, அதை தான் நீங்கள் திங்க் பண்ணக்கூடிய காலம். முதல்ல சனி பகவானை வழக்கம் போல் சனி பகவானை எடுத்துக்கலாம். சனி பகவான் பொறுத்தவரை இந்த கடகராசிக்கு நல்லவர் அல்ல, தீயவர் தான். ஆனால் அவர் போய் எங்கே உட்காந்துருக்கார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியத்தில் சில தடைகளை ஏற்படுத்தத்தான் படுத்துவார். ஆனால் குரு பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்ற அளவுக்கு குரு உச்சமான காலங்கள் அந்த ஐந்து மாத காலம் சனி பகவானை பார்க்க போகிறார். அப்போ சனி பகவானை பார்க்கக்கூடிய காலம் அந்த ஐந்து மாத காலமும் தீய பலன்கள் இல்லை, இல்லவே இல்லை. நல்ல சுப பலன்களாக மாறாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. தந்தைக்கு செல்வாக்கு பெருகும், தந்தையால் நல்லது நடக்கும் உங்களுக்கு அந்த ஐந்து மாத காலம் குரு உச்சமடையக்கூடிய காலம். அப்போ சனி பகவானை பார்க்குறார். அது வரைக்கும் அந்த மற்ற இடைப்பட்ட ஏழு மாத காலமும் உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தால் சில தீய பலன்கள் நடக்கத்தான் நடக்கும். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும், உங்களுக்கு பாக்கியத்தில் தடை இருக்கும். தந்தை வழி சொந்தங்கள் பங்காளிகள் உங்களுக்கு பகையாக மாறுவார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செய்வ செல்வதாக இருந்தால் எச்சரிக்கையாக போங்க. அப்புறம் அங்கே போய் நீங்கள் வெறும் டே ஃப்ளைட் டிக்கெட்டு எடுத்து போய் ரிட்டர்ன் திரும்பி சும்மா வரக்கூடிய நிலை ஏற்படும். அங்கே போய் வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வரலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். இதுக்காக நான் வந்தேன், இது அங்கேயே நான் வேலை பார்த்துருப்பேன் அந்த சம்பளத்துக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய தாசா வைச்சிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். ஆனால் எச்சரிக்கையாக இருங்க. வெளிநாடு போகிறவங்க போகலாம். ராகு பகவான் எட்டில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். பட் விழிப்புணர்ச்சி தேவை. போனால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னாலே அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் தயாராகிடுவீங்க.
அப்போ சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினோராம் வீட்டை சனி பார்க்கிறார். ஸ்தான பலத்தை சொன்னோம். பார்வை பலம் பதினோராம் இடம் அப்படின்னா எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் எடுத்தோமா முடிச்சோமான்னு இல்லாமல் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அது மட்டும் இல்லை, இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்கள் போக முடியாத அளவுக்கு கருத்து வேறுபாடு, மன உளைச்சல், டார்ச்சர் இருக்கும். மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இளையவர்களாக இருந்தாலும் சனி பார்வைங்க ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்குது, மூணாம் இடத்தை பார்க்குது. அப்போ ரெண்டு இடத்தையும் சனி பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு சகோதரர்களால் நன்மைகள் நடக்கப் போவதில்லை, மூத்தவராக இருக்கட்டும் இளையவராக இருக்கட்டும். அப்போ அவங்க கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. கௌரவம் கொஞ்சம் முக்கியம். மற்ற குடும்ப, அதாவது உங்களுக்கு சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். சரி, மூத்தவனாயிட்டான், நமக்கு முன்ன பிறந்துட்டான், சரி நமக்கு தம்பி இவன், சரி நம்ம அவன் தப்பு பண்ணாலும் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம போவோம் அப்படின்னு விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் விட்டு கொடுத்து போனவங்க வாழ்க்கையில் கெட்டு போனதாக சரித்திரமே இல்லை. அதுபோல் இந்த மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் காலதாமதம் ஆகுமே ஒழிய தடைபடாது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடம் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் அன்பர்கள் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும்னு சொல்லிட்டு அதில் பிரயாணம் பண்ணக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி ராகு பகவானை எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ராகு எட்டில் இருக்கக்கூடாது, இருக்கிறாரே, ஆனால் குரு பார்வையில் இருக்கார். இப்போது மிதுனத்தில் இருக்கிற ராகு இது குரு ராகுவை பார்ப்பார், அது ஒரு ஐந்து மாத காலம். அதுக்கப்புறம் குரு உச்சமாயிடுறார், அவர் குரு பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டு மாத காலம் சிம்மத்துக்கு வருவார் குரு, அப்புறம் ராகுவை பார்ப்பார். அப்போ ஐந்து ப்ளஸ் ரெண்டு ஏழு மாத காலம் எட்டில் இருக்கும் ராகு பகவானை குரு பார்ப்பதால் அந்த ஏழு மாத காலமும் அவர் எதுவும் மைனஸ் எதுவும் பண்ண முடியாது, கெடுதல் பண்ண முடியாது. மாறாக சுப பலன்களை தந்தே ஆக வேண்டும் இந்த ராகு பகவான். இந்த குரு உச்சமாக இருக்கிற அஞ்சு மாத காலமும் வீட்டில் தேனாறு ஓடும் பாலாறு ஓடும். ஆனால் பார்த்தீங்கன்னா ராகு உங்களை போட்டு ஐச்சாட்டியம் பண்ணுவார். பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போய் உங்களை அசிங்கப்படுத்துவார், அவமானப்படுத்துவார்.
அப்போ அந்த ஐந்து மாத காலமும் சரி, இதுக்காக நீங்கள் மொத்தத்துலேயும் ராகுவை பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த ராகுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டுல சொல்லுங்கள். கவுண்டிங்லாம் பண்ண தேவை, சொல்லிக்கிட்டே இருங்க. எவ்வளோ சொன்னாலும் அதுக்கு வைப்ரேஷன் உண்டு. துர்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டாம் இடத்துல கேது, அப்போ எட்டில் கே ராகுன்னா ரெண்டில் கேது இருக்குது தான் போகிறார். அப்போ முதல் பத்து மாத காலமும் குரு அங்கே வரப்போகிறதில்ல. அப்போ அந்த முதல் பத்து மாத காலம் இரண்டில் இருக்கும் கேது பகவான் உங்களை நல்லாவே பிரச்சனையை கொண்டு வருவார். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். சண்டை சச்சரவு பிரச்சனைகள், வாக்குவாதம், கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் அலக்கழிக்கக்கூடிய நிலை வரும். எல்லாரும் பிரிய மாட்டாங்க. யாரெல்லாம் பிரியணும்னு ஒரு அமைப்பு இருக்கோ, கணவன் மனைவி பிரியணும், அசிங்கப்படணும், அவமானப்படணும்னு ஒரு விதி இருக்கோ, அவங்க தான் அவங்களுக்கு தான் நிகழும். மற்றவங்களுக்கு நிகழும், சண்டை சச்சரவு வரும் யதார்த்தமாக. நம்ம விட்டு கொடுத்து போனால் கொஞ்சம் பிரச்சனையை பெருசாக்க வேண்டாமே. அதே போல் நல்ல வருமானம் வரும், தொழில் சிறப்பாக செல்ல போகுது, அருமையாக போகுது தொழில், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார் அப்படின்னு தூக்கி கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவ்வளோதான், அது ஒன் வே டிராஃபிக் தான். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரு குரு இது கேது பிரிச்சிருவார், குடும்பத்தை பிரிச்சிருவார். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கடகராசி என்பவர்கள் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் அந்த சொல் பெரிய லெவலில் ரீச் ஆகிடும், மீடியா அப்படி புகழ் பரவும். ஆனால் அதே சொல்லு சரியில்லைன்னா உங்களை அப்படியே அதில் பார்த்து ஆற்றுல கொண்டு போய் தள்ளிடும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அதுக்கு தான் ஓம் அமிர்த கேதுவை போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். எல்லா கிரகங்களை விட ராகு கேதுக்களுக்கு வலிமை அதிகங்க. அதனால் ராகு கேதுவை நீங்கள் ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு சும்மா நீங்கள் வயல் வாக்கிங், வயல் ட்ராவலிங், we ஆஃபீஸில் சும்மா இருக்கிற சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வைப்ரேஷன் இருக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். சரி, குரு பகவானுடைய நிலை பலனில் இருப்பார் முதல் அஞ்சு மாத காலம், மே மாதம் வரைக்கும். அப்போது இந்த ராசிக்கு ஒன்பது குடையவன் பன்னெண்டில் இருக்காருன்னா, அப்போ இந்த கடக ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாடு போகணுமோ தாராளமாக போங்க. நீங்கள் உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்க முடியும். அந்நிய பொருளாதாரம் ஈட்ட முடியும். சந்தோஷமாக வாழ போகிறீங்க. வெளிநாடு போனாலும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜூன்ல இருந்து அக்டோபர் பதினாலு வரைக்கும், மே மாதம் வரைக்கும் மிதுனத்தில் இருக்கார். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி உச்சம் அடைகிறார் குரு. அப்போ ஒன்பது குடையவன் உச்சம். இன்னும் அதை விட இன்னும் சொல்லவே தேவை. தந்தையால் யோக பாக்கியங்கள், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத விஷயங்கள் கூட சக்சஸ் ஆக போகிறது. தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், ஆதாயம் நிச்சயமாக உண்டு. குரு உச்சம் பெற்று ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஈகோவை விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங், சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருமணம் கைகூடி வரப்போகிறது இந்த குரு உச்சமாக இருக்கக்கூடிய காலம். அதுக்கப்புறம் இருக்காதா? ரெண்டில் போயிடுறார் குரு, அதுவும் குரு பலன்தான். அப்போ பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பார்வை குருவுக்கு எங்கே நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் வரைக்கும் குரு பார்வையில் இருக்குது. இப்போ குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது தொழிலில் வளர்ச்சி, பாக்கியத்தில் அற்புதமான நிலை, கணவன் மனைவி ஒற்றுமை, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தால் அது சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வீடு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, காலி மனை வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்குமா? சூப்பராக கிடைக்கும். அதுவும் பத்து குடையும் செவ்வாய் இல்லையா? காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் கொண்டாட்டமான காலம். அதாவது சாதாரண கிளரிக்கல் கேரக்டரில் இருப்பீங்க, சூப்பர் அண்ட் ப்ரொமோஷன் கிடைக்கும். பதவி பூர்வ புண்ணியானாம், வாழ்க்கையில் எது கிடைக்குதோ இல்லையோ பதவி உயர்வு கிடைக்குதுன்னு சொன்னால், வருமானம் பெருகுதுன்னு சொல்கிறத விட சமூகத்தில் பேரு புகழ், எல்லாரும் சார் சூப்பர் சார் அப்படின்னு மேனேஜர் சார்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? நமக்கு உச்சி விழுந்து போயிடும் இல்லையா? இந்த ஒரு சொல்லுக்காக தான் எத்தனை நாள் நான் உழைச்சேன் நான் இந்த நிறுவனத்தில் அப்படின்னு நினைப்பீங்கள்ல. ஸோ அப்போ அந்த காலம் வந்து உங்களுக்கு பதவி பூர்வ புண்ணியானாம், நல்ல சிறப்பாக நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் தனியார் துறையில் இருந்தாலும் சரி அரசு துறையில் இருந்தாலும் சரி சாதிக்க போகிறீங்க.
ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் கடைசி ரெண்டு மாதம் குரு அங்கே வந்துடுறாரு. அப்போ வருமானமும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். தீர்த்த யாத்திரை போவீங்க, இல்லை இன்ப சுற்றுலான்னு கூட போயிட்டு வரக்கூடிய நிலை. எது எப்படி இருந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் இரண்டில் இருக்கும் கே கேதுவுக்கு ப பரிகாரம் பண்ணிக்கிங்க, எட்டில் இருக்கும் ராகுவுக்கு பரிகாரம் பண்ணிக்கிங்க. மற்றபடி ஆட்சி நேர வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பழனி ஆண்டவரை போய் தரிசித்துட்டு வாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி மட்டுமல்ல, ஒரு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். இது பத்திரிகை துறை, மீடியா துறையெல்லாம் வேலை பார்க்குற அரசாங்கத்தில், அதாவது டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, இல்லை சினிமா இண்டஸ்ட்ரி, நாடகம், இதில் கவிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய காலம், சாதிக்கும் நேரம். நன்றி, வாழ்க வளமுடன்.